நேற்று ஒன்றிய அரசின் ஏர்போர்ஸ் விமானப்படை சாகச நிகழ்ச்சிகள் நடத்தின அது லிம்கா ரெக்கார்டில் பதிவு பெறுவதற்கு இந்திய விமானப்படை எல்லா முயற்சிகளையும் எடுத்தது பதினைந்து லட்சம் மக்கள் கூடும் அளவிற்கு அங்கே தன்னுடைய வீர சாகசங்களை காட்டியிருக்கிறது அதில் ஐந்து பேர் மரணமடைந்திருக்கிறார்கள் மரணமடைந்த அந்த குடும்பங்களுக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் இனி இனிவரும் காலங்களில் இப்படிப்பட்ட பொது நிகழ்ச்சியில் மரணம் ஏற்படாமல் துயரங்கள் ஏற்படாமல் தமிழ்நாடு அரசு பார்த்துக் கொள்ள வேண்டும் இதுதான் எங்களுடைய வேண்டுகோள் இது வந்து மிகப்பெரிய ஒரு படிப்பினை ஆனால் எங்களுடைய கேள்விகள் எல்லாம் இந்திய விமானப்படை கடந்த காலங்களில் மாலை நேரங்களில் இந்த விமான சாகசங்களை நடத்தியது எதற்காக இப்பொழுது பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை உச்சி வெயில் என்று சொல்லுவார்கள் இந்த உச்சி வெயிலில் மக்களை திரட்டி அந்த வீர சாகசங்களை நடத்துவதன் அவசியம் என்ன இதுதான் கேள்வி அது ஐந்து உயிரா ஒரு உயிரா என்பது பிரச்சனை இல்லை ஐந்து உயிரும் அதை மதிக்க முடியாத உயிர்களாக நாங்கள் பார்க்கிறோம் தமிழ்நாடு அரசு எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்தது என்று தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த பெரும்பாலான பார்வையாளர்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறார்கள் கார் எங்கே நிறுத்த வேண்டும் எப்படி நடந்து வர வேண்டும் யார் யார் எங்கே உட்கார வேண்டும் அமர வேண்டும் நிற்க வேண்டும் என்பதையெல்லாம் ஏற்கனவே மிகவும் தெளிவாக ஒரு வாரமாக தொடர்ந்து தொலைக்காட்சியிலும் பத்திரிகையிலும் விளம்பரப்படுத்தி வந்தார்கள் ஆனால் இந்த பதினைந்து லட்சம் பேர் ஒரே இடத்தில் கூடினாலும் கூடிய இடத்தில் மரணம் இல்லை அங்கிருந்து வெளியில செல்லும் போதும் மரணம் இல்லை ஒரு மரணம் அங்கே ஏற்பட்டிருக்கிறது அந்த ஒரு மரணமும் பிரேத பரிசோதனை அறிக்கையில் அவர் சில பானங்களை சாப்பிட்டிருந்தார் என்று வருகிறது அதை நாம் கொச்சைப்படுத்துவதற்கு விரும்பவில்லை ஏனென்றால் அவர் இறந்துவிட்டார் நீத்தார் பெருமையை பேசும் தமிழர்கள் நாம் யாரை பற்றியும் இங்கே குறை சொல்வதற்கு இல்லை நான்கு பேரும் ஒருவர் ராஜாஜி மருத்துவமனையில் ராஜாஜி ஹாலில் உள்ள ஓமதுரார் மருத்துவமனையில் தன்னுடைய வாகனத்தை எடுக்கும்பொழுது டிஹைட்ரேட் என்று சொல்லுவார்கள் மயக்கம் போட்டு விழுந்து இறந்திருக்கிறார் எல்லோரும் அங்கிருந்து செல்லும் போது இறந்திருக்கிறார்கள் இதை யாரும் நியாயப்படுத்தி பேச முடியாது அதே நேரத்தில் வருங்காலங்களில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்காமல் ஒரு முறைக்கு பல முறை ஆலோசனை செய்து எவ்வளவு பேர் அங்க கூட முடியும் கூடுபவர்கள் செல்லும் பொழுது அவர்களுக்கு என்னென்ன பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டும் தண்ணீர் வசதி ஆம்புலன்ஸ் வசதி மருத்துவர்களுடைய உடனடி உதவி இது எல்லாவற்றையும் செய்திருந்தாலும் இந்த இறப்பை இனி வரும் காலங்களில் தவிர்க்க வேண்டும் என்று நாங்கள் தமிழக அரசை கேட்டுக் கொள்கிறோம் ரெண்டு விஷயம்தான் இந்த மரணங்களை அரசியலாக்க காங்கிரஸ் பேர் விரும்பவில்லை துயரமான சம்பவம் இதை கடந்து யாரும் போயிவிட முடியாது இரண்டாவது பாதுகாப்பு வசதிகள் குறைபாடு இருக்கிறதா என்றால் பாதுகாப்பு வசதிகள் சரியாக செய்திருக்கிறார்கள் என்று தெரிவிக்கிறார்கள் ஒரு ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன் சாமி ஆனால் நெரிசலில் அங்கிருந்து வரும்பொழுது யாருக்கும் இறப்பு இல்லை எல்லோரும் போகும் வழியில் டிஹைட்ரேட் இது எல்லாமே இறப்பு பார்த்தீங்கன்னா ஒருத்தரை தவிர நாலு பேரும் டிஹைட்ரேட் ஆகிதான் இறந்திருக்காங்கன்றதான் தகவல் வந்துட்டு இருக்கு நாங்கள் எல்லும் பேசிட்டு இருக்கோம் இந்த இறப்பு எப்படி நேர்ந்தது அப்படின்னு மருத்துவமனையில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் உள்நோயாளியாக வெளிநோயா நோயாளியாக அனுமதித்திருந்தாலும் அனைவரும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பாதிப்பு இல்லாமல் வீடுகளுக்கு சென்றிருக்கிறார்கள் இரண்டு பேர் தான் இப்பொழுது மருத்துவமனையில் இருக்கிறார்கள் என்ற செய்தி வந்திருக்கிறது அதற்காக தான் சொல்லுகிறோம் இனிவரும் காலங்களில் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்கும்பொழுது மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் இன்னும் தேவைப்பட்டால் இதற்கு ஒரு விசாரணை ஆணையம் அமைத்து எதற்காக உச்சி வெயிலில் மதியத்தில் இவருக்கு வைத்தார்கள் விமானப்படை சாகசங்களை செய்வதற்கு எல்லோருக்கும் தெரியும் நாளைக்கு என்ன வெப்பம் இருக்க போது இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம் ஒரு வாரத்துக்கு பிறகு என்ன வெப்பம் இருக்கும்போது போது மழை இருக்க போதுன்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம் அந்த அளவுக்கு அட்வான்ஸ்டில் மெட்ரோலஜி வந்திருக்கு இப்போ ஆனால் இது வெயில் இருக்கும் வெயிலுடைய தாக்கம் இருக்கும் பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்குன்னு தெரிஞ்சோம் எதற்காக அந்த நேரங்களை விமான சாகசங்கள் செய்வதற்கு விமானப்படை அதிகாரிகள் தேர்ந்தெடுத்தார்கள் என்ற கேள்வி எழுது இரண்டாவது தமிழ்நாடு அரசு அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து எல்லா திட்டங்களையும் செய்து கொடுத்திருக்கிறார்கள் பந்தல் போடுவதிலிருந்து சாலை அமைப்பதிலிருந்து எல்லா உபகரணங்களும் அளித்திருக்கிறார்கள் ஆனால் இந்த நேரத்தை எதற்கு பதினொன்னிலிருந்து ஒரு மணி வரை குறித்தார்கள் என்று தான் எங்களுடைய கேள்வி தமிழ்நாட்டில் நடத்தி இது வந்து பழி போடுறதோ நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த மரணங்களை வைத்து அரசியல் செய்யக்கூடாது தெளிவா சொல்லிட்டேன் காங்கிரஸ் பேரியக்கம் ஒருபொழுதும் இந்த ஐந்து பேருடைய இறப்பை வைத்து அரசியல் செய்வதற்கு விரும்பவில்லை நாங்க கேட்கிற கேள்வி எல்லாம் இன்னைக்கு விஞ்ஞானம் புரட்சி ஏற்பட்டு இருக்கு அடுத்த வாரம் என்ன வெயில் அடிக்க போது சென்னையில தெரியும் அடுத்த மாசம் என்ன வெயில் வர போகுதுன்னு சென்னையில இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம் கைபேசிலேயே தெரிஞ்சுக்கலாம் அப்ப அன்னைக்கு உச்சி வெயில் பன்னெண்டு மணிக்கு எவ்வளவு வெயில் இருக்கும் இந்த வெயில டிஹைட்ரேட் ஆகமா ஆகாதா இதற்காக பதினோரு மணியிலிருந்து ஒரு மணிக்கு இவங்க நேரத்தை குறிக்கிறாங்க விமானப்படை அதை மாலை மூணு இருந்து அஞ்சு மணிக்கு வைக்க கூடாது இதுதான் எங்களுடைய கேள்வி கேட்கலாமா அருமையான கேள்விதான் கேட்டிருக்கலாம் ஆனா விண்வெளி தமிழ்நாட்டு கட்டுப்பாட்டில் இல்லையே பாதுகாப்பு படை தமிழ்நாடு தமிழ்நாடு அரசு கட்டுப்பாட்டில் விமானப்படையோ காலாட்படையோ கப்பல் படையோ இல்லை இது ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கு நான் திருப்பி திருப்பி சொல்றேன் இது அரசியலாக்க விரும்பவில்லை அரசியல் செய்ய காங்கிரஸ் பேரியக்கம் விரும்பவில்லை நாங்க கேட்கிற ஒரே கேள்வி உச்சி வெயில் பன்னிரண்டு மணிக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கான காரணம் என்ன இன்னைக்கு பொதுமக்கள் பலரும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் பத்திரிகையாளர் சந்திப்புல நாங்கள் தண்ணீர் அனைத்து இடங்களிலும் நீர் அமைத்து கொடுத்திருக்கிறோம் தொலைக்காட்சியில் வரும்போது பார்த்தேன் இருங்க ஒரு கடல்ல கம்மியா இல்ல ரெண்டு விஷயம் இதை வந்து பேசி மழுப்பதற்கோ இதை கடந்து போவதற்கோ வாய்ப்பே கிடையாது நான் தெளிவா சொல்லிட்டேன் மரணம் ஏற்பட்டிருக்கிறது இந்த மரணங்கள் இனிவரும் காலங்களில் ஏற்படுவதற்கு எந்த விதத்திலும் தமிழ்நாடு அரசு வாய்ப்பு கொடுக்க கூடாது தெளிவா சொல்லி இருக்கோம் இரண்டாவது இந்த மரணத்தை வைத்து அரசியல் ஆக்குவதோ அரசியல் பேசுவதோ விரும்பவில்லை நாங்கள் கேட்பது டிஹைட்ரேட் ஆகிதான் இறந்திருக்காங்க நாலு பேர் அப்படின்னு ரிப்போர்ட் வந்திருக்கு ஒருவர் எப்படி இறந்தோ உங்களுக்கு தெரியும் ஆனா இந்த டிஹைட்ரேட் எதுக்கு ஆகுது உச்சி வெயில் பன்னெண்டு மணி இந்த பன்னெண்டு மணிக்கு இந்த வீர சாகசம் தேவையா மக்களை கூட்டியாதான் எங்களுடைய கேள்வி இனிவரும் காலங்களில் வெயிட் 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 இன்னைக்கு மேயரும் மேயரும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் நாங்கள் போதுமான குடி தண்ணீர் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் போதுமான குடி தண்ணீர் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் கழிப்பறைகள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் ஆம்புலன்ஸ் நூறுக்கு மேல நிறுத்தி இருக்கோம் அப்படின்னு அவங்க சைட்ல சொல்றாங்க இன்னும் போக போக தான் என்னன்னு தெரியும் விசாரணை வரைக்கும் நம்ம விரிவா பேசுவோம் ஆனால் ஆனால் தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால் ஒரு விசாரணை ஆணையம் அமைத்து தனிநபர் விசாரணையோ ஓய்வு பெற்ற நீதிபதி விசாரணை அமைத்து இது எங்கே தவறு ஏற்பட்டிருக்கிறது என்பதை தமிழ்நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த ஒரு நிகழ்ச்சி வந்து பதினைந்து லட்சம் மக்கள் முன்னிலையில நடக்குது இப்படி நடக்கும்போது ஏழாயிரத்தி ஐநூறு போலீஸும் போட்டதா தமிழ்நாடு அரசாங்க பல மக்கள் சொன்னாங்க போலீஸே காரணம் அப்ப போலீஸ் என்ன போனாங்க ஒரு போலீஸ் இன்னும் இன்னும் சார் போலீஸ் வந்து ஐயத்து ரிப்போர்ட் பண்ணி ஒரு மணிநேரத்துக்கு எவ்வளவு பேர் வந்துட்டு இருக்காங்கன்னு கவுண்ட் எடுத்துட்டு இருக்காங்க இல்லைங்க இல்லையே இப்போ இசை ரெண்டு விஷயங்க இப்போ வந்து சில இடத்துல கும்ப மேளா நடந்திருக்கு கும்ப மேலாலெல்லாம் என்ன நடந்திருக்கு கும்ப மேலாலாம் நடந்துச்சு ஒரு ஆறு மாசம் நடந்தது கும்ப மேளாவில் இடிபாடுகளில் நசுக்கி கால் மீதிப்பட்டு நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்து போனார்கள் நேற்று நடந்த நிகழ்ச்சியை நம்ம அப்படி பார்க்க முடியாது திருப்பி திருப்பி நெரிசலில் யாரும் இறக்கவில்லை விசாரிச்சு தான் பேசுறேன் நெரிசலில் யாரும் இறக்கவில்லை ஐந்து பேர் இறந்தது ஒருவர் எப்படி இறந்தார் என்று பிரத பரிசோதனை ரிப்போர்ட் வந்திருக்கு நாலு பேர் இறந்தது டிஐ ஏற்கனவே பத்திரிகையிலையும் தொலைக்காட்சியிலையும் சொல்லியிருக்காங்க குடி தண்ணீர் நாங்கள் ஏற்பாடு பண்றோம் நீங்களும் குடி தண்ணீர் கொண்டு வாங்க ஆனா நெரிசல் ஏற்பட்டு இருந்திருந்தால் காவல்துறை மேல புகார் சொல்லலாம் சரியான பாதுகாப்பு பாதுகாப்பு குறையால் இவர்கள் மாதிரி தண்ணீர் பிரச்சனை விசாரிக்கிட்டோம் ஒவ்வொரு பேர் வைக்கிறதுக்கான வாய்ப்பு

தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நடந்த சொல்லிட்டோம் இப்ப நம்ம யூகங்களின் அடிப்படையில் பேச முடியாது அவர் நேரடி சாட்சி அவர் நேரடியா சொல்றாரு நான் இல்லைங்க இல்லங்க நம்ம திருப்பி திருப்பி சொல்றேன் எதையும் நம்ம கடந்து போக முடியாது தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்காலம் தான் நமக்கு முக்கியம் எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட சம்பவம் நடக்க கூடாது நடந்ததற்கு விசாரணை ஆணையம் அமைத்து பொதுமக்களுக்கு இது என்ன நடந்தது தெரியப்படுத்தோம் தமிழ்நாடு அரசு இதை மூடி மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு முழுக்க முழுக்க இந்த பொறுப்பு என்னுடைய பொறுப்பு உங்களுடைய பொறுப்பு மக்களுடைய பொறுப்பு கடந்து போயிட முடியாது எல்லோருடைய பொறுப்பு தான் இப்போ இருங்க எல்லோருடைய பொறுப்பு என்னுடைய பொறுப்பு நான் தமிழ்நாட்டில் வரத்தேன் என்னுடைய பொறுப்பு அது ஒருத்தர் மேல பழிய போட்டு கடந்து போயிட முடியாது விமானப்படை சாகசம் நடத்திய ஏர்போர்ஸ் அவங்களுக்கு இல்லாத இன்ஃபிராஸ்ட்ரக்சரே கிடையாது அவங்களுக்கு இல்லாதட் பண்ட் பி எஸ் சி சேர்மனா இருக்க எனக்கு தெரியும் ராணுவத்துக்கு அன் ஆடிட்டட் அன்லிமிட்டெட் பண் இருக்கு இவங்க ஏன் எல்லாருக்கும் தண்ணி கணக்கு கொடுக்க முடியாதா

இப்ப எதிர்கட்சி இந்த தேசத்துடைய எதிர்கட்சி எப்படி பேசணும் தூக்கி பழிய வந்து ஏர்போர்ஸ் மேல போடணும் என்ன சொல்லணும் உடைய விருது பெறுவதற்காக எவ்வளவு மக்களுக்கு விளம்பரம் கொடுத்து நாலைந்து நாட்கள் ஒத்திகை பார்த்து இதை ஒரு இடத்துல குமிச்சாங்கன்னு சொல்லலாம் ஆனால் அது அரசியல் இந்த அரசியல் செய்ய நாங்க விரும்பல லிம்கா அவார்டு கிடைக்கிட்டோம் இந்த நம்முடைய தேசம் நம்முடைய ராணுவ வீரர்கள் நம்முடைய ஏர்போர்ஸ் நமக்கு எல்லா விதத்திலையும் உரிமை இருக்கு அந்நியப்படுத்தி பார்க்க முடியாத தேசத்திற்காக தன்னுயிரை கொடுப்பவர்கள் தான் இந்த ஏர்போர்ட்ல இருக்கிறவங்க இதை அரசியல் ஆக்கிறதுக்கோ கொச்சைப்படுத்துவதற்கோ காங்கிரஸ் பேரியக்கம் விரும்பவில்லை தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நடந்தது என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒரு நபர் ஆணையமோ விசாரணை ஆணையமோ அமைத்து எங்க குறைபாடுகள் நடந்திருக்கின்றன பத்திரிகை மூலமாக சொல்லட்டும் இதான் இங்களுடைய வேண்டுகோள் வேண்டுகோள் தெரிஞ்சதை நான் பேசியிருக்கேன் பேர் நடந்திருக்காங்க அஞ்சு பேரும் கூட்ட நெரிசலில் யாரும் இறக்கல கூட்ட நெரிசலில் அந்த இடத்துல யாரும் இறக்கவில்லை டிஹைட்ரேட் ஆகிட்டு நாலு பேர் வெளியில் இறந்திருக்காங்க ஒருத்தர் அங்க உழுந்து இறந்திருக்காரு கேட்ட பேரு அவர் ஏற்கனவே நோய் வாய்ப்பு நாலு பேர்ல கூட ஒருத்தருக்கு ரீனியல் செயலியர்கள் சொல்றாங்க அதுக்குள்ள போக விரும்பல இறப்பு இறப்பு தான் இதை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது தாங்கிக் கொள்ள முடியாது நம்முடைய மக்கள் இறந்திருக்கிறார்கள் அந்த துக்கத்திலும் துயரத்திலும் எல்லோருக்கும் பங்களிப்பு உண்டு எங்களுக்கும் மேற்பட்ட பெயர்கள் மயங்கி நடந்தாங்க குண்டாட்டியை காப்பாற்றுறதுக்கு கணவன் அழுதான் கணவனை காப்பாற்ற மனைவி அழுதா குழந்தையை காப்பாற்ற பெற்றோர்கள் அழுதாங்க இத்தனை பெரிய எல்லாரும் கண்ணால நாங்க பார்த்துட்டு வந்தது ஆனா அங்க உதவிக்கு ஒருத்தரும் வர முடியல கிரீங்க இல்ல உங்களுடைய சந்தேகம் இல்ல இல்ல உங்களுக்கு என்னென்ன சந்தேகமோ அந்த சந்தேகம் எங்களுக்கும் இருக்கு எங்களுக்கும் இருக்கு அந்த சந்தேகம் இல்லாம இல்ல இதெல்லாம் நான் கடந்து போயிட முடியாது தவறே நடக்கல யாரும் சொல்ல முடியாது என்ன தவறு நடந்தது எங்க என்றது ஒரு விசாரணை ஆணையத்தை அமைச்சு தமிழ்நாட்டு மக்களுக்கு மாண்பு தமிழக முதலமைச்சர் இதை தெளிவுபடுத்தணும் தானே கேக்குறோம் நாங்களும் யார் கடந்து போறாங்க No, ground. no. I didn't blame. Sorry, sorry, sorry. Sir, no, what I am asking you? Wait, do wait. you expect air force to supply water Sir, to all the wait, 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 sir. Here in this itself, there is water being supplied over here. you think your, your government could not supply water? Wait, on. wait. First, it is rather bad. I didn't blame anyone. You did, sir. No, you no. This is not blame. What I am telling, my suggestion is telling. Suggestion is different. Blame is different. Who say? Our air force. Our fighters. Our commanders, our soldiers, how can we blame our Air Force? Our Air Force, we cannot blame what we are telling. Suggestion unlimited fund is there, unaudited fund is there. We can did it. Yes, yeah, suggestion. This is a suggestion, not blame. How can we blame our Air Force? Sorry, then. Sir, you have just lucky 93 people just escaped their life. 93 people are hospitalized. They also could have died. You are just lucky that only 5 people have died. You are saying it's a small thing. I am saying that uh, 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 why was water not 50 lakh people even in even a in a party gathering, sir, you supply water in bottles. Sir, First, listen, we are not justifying. We are not justified. We cannot escape. What our request, my party request, please bring the truth to public. Okay. What you are thinking, same. வேவ் லென் ஒள்ளி ஹை ஆவ் ஐ எம் ஆல்சோ திங்கிங் ஒய் திஸ் ஹாப்பண்ட் கமிஷன் வாட் அவர் வாட் அவர் ஒன் மேன் கமிஷன் ஃபார்மர் ஜஸ்டிஸ் கமிஷன் வாட் அவர் அவர் கவர்மெண்ட் திங்கிங் தே கேன் டெல் த பீப்புள் த்ரூ கமிஷன் ஓகே தேங்க்யூ கண்டிப்பா கொடுக்கணும் கண்டிப்பா அது சிஎம் உடைய பரிவி ஏற்கனவே பத்து லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க இதுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் பாமக வேற நாங்க வேற பாமக சொன்னதெல்லாம் பேச முடியாது ஏற்கனவே சொல்லியிருக்கோமே கள்ளச்சாராயம் இறப்பால் இறந்தவர்களுக்கு வந்து இந்த நிவாரணம் மட்டும் இல்ல வேலை வாய்ப்பு குடும்பத்தில் எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்கோம் அந்த குடும்ப செலவை வந்து எங்களுடைய ட்ரஸ்ட் படிப்பு செலவெல்லாம் சொல்லி சொல்லியிருக்கோம் இன்னைக்கு காவல்துறை பாருங்க நம்ம வந்து ஆனஸ்டா பேசுவோம் இதுல பல தரப்புப்பட்ட மீடியாக்கள் இருக்கீங்க இந்த அரசை ஆதரிப்பவர்கள் இருக்காங்க எதிர்கொள்ளம் இருக்காங்க காவல்துறையை பத்தி நம்ம ஃப்ரெண்ட்லி மேனரில் அவங்களால என்ன பண்ண முடியுமா பண்ணியிருக்காங்க பிளேம் பண்ணக்கூடாது யாருமே ஒரு ஐம்பது பேர் ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடிய ஒரு அரசியல் கட்சியினுடைய போராட்டத்துக்கு முன்னூறு போலீஸ் நிற்கிறாங்க காணும் பொங்கலுக்கு வந்து ஒரு லட்சம் பேர் கூடுவாங்க நாங்க ஒரு லட்சம் போலீஸ் பாதுகாப்பு போனோம் போலீஸ் அறிவிக்கிறாங்க நேற்று பதினஞ்சு லட்சம் பேர் கூப்பின கூட்டத்துக்கு ஏழாயிரத்தி ஐநூறு போலீஸ் போட்டிருக்கோம்னு சொல்லி கவர்மெண்ட் சொன்னது ஏழாயிரத்தி ஐநூறு போலீஸால மெயின்டைன் பண்ண முடியுமா பதினோரு மணிக்குள்ள ஒரு பதினோரு மணிக்குள்ள எட்டு லட்சம் பேர் கூடி போலீஸ் தான் சொன்னது அப்படி இருக்கும்போது இத மெயின்டைன் பண்றதுக்கு இத நான் கேக்குற காவல்துறை செக்யூரிட்டி ஃபெய்லியர் இங்க பிட்காக் நடந்துருச்சு. இங்க கலவரம் ஏற்பட்டு போச்சு. இங்க ஒத்தறோடற புடிச்சி தள்ளி அடைந்து போயிட்டாங்க. எல்லாரும் மீதி அப்படின்னா காவல்துறை மேல ப்ளேம் பண்ணலாம். காவல்துறை தன்னுடைய பணியை சரியா செஞ்சிருக்கு நெரிச்சல் கிடையாது இடிபட்டு சாகல மீதிப்பட்டு சாகல இந்த இறப்பு என்பது வேற அஞ்சு பேரை இறந்து போய் டிஹைட்ரேட் ஆகி தண்ணி இல்லாமையோ இல்ல வெப்பமோ இதெல்லாம் இறந்திருக்காங்க திருப்பி திருப்பி நீங்க காவல்துறை எழுக்கிறீங்களே இது எல்லா துறைக்கும் பொறுப்பு அதுக்கு தான் விசாரணை கமிஷன் வச்சு வெளியில கொண்டு சொல்லியிருக்கோம் இன்னைக்கு வந்து காவல்துறை துப்பாக்கி சூடு நடத்தினா நானும் மனித உரிமை ஆர்வலர் தான் சட்டம் ஒழுங்கை பத்தி பேசுறோம் பொன்னியை கண்டுக்கவே மாட்டாங்க ரவுடிங்கெல்லாம் வந்து பயமே இல்லங்க அப்படின்னு சொல்றது நம்ம பத்திரிகை தான் சுட்டா மனித உரிமை மீறல் என்றோம் காவல்துறை என்னதான் செய்யும் நீங்களும் ஒரு சஜஷன் சொல்லுங்களா பாப்போம் இன்னைக்கு இருங்க இன்னைக்கு ரபெய்ரோ பிரான்சிஸ் ரபெய்ரோன்னு ஒருத்தர் இருந்தார் மகாராஷ்டிரால எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை அவர் துப்பாக்கி தூக்கினார் என்ன சொன்னாரு ஒரு புத்தகமே எழுதினார் புல்லட் வித் புல்லட்னார் புல்லட் ஃபார் புல்லட்னு ஒரு புத்தகம் எழுதினார் இந்த தேசமே பாராட்டுச்சு ரபெய்ரோவை மகாராஷ்டிரால மும்பையில ஒரு மிகப்பெரிய சாதனையை புரிந்தா ரவுடிகளே இல்ல சமூக ரவுடிகளே இல்ல எல்லா குண்டாசையும் அடிக்கிட்டா இருந்தாங்க அதுவும் நம்ம மக்கள் சமூக ஆர்வலர் தான் பேசினாங்க அவருக்கு உரிய என்னென்ன விருது கொடுக்க முடியுமோ கொடுத்தாங்க நீ தொண்ணூத்தி ஐம்பது வயசு அதுக்கு இப்ப தமிழ்நாட்டில் தொடர்ந்து சட்ட கெட்டு போது நாம தான் பேசுறோம் அப்ப சட்ட போது காவல்துறையை தாக்குறான் காவல்துறை தற்காப்புக்காக சொல்றாங்க அப்படின்னா இதையும் நாம தான் கேள்வி கேட்கறோம் நீங்களே பத்திரிகையாளராக சேர்ந்து ஒரு சைஷன் சொல்லுங்க கவர்மெண்ட்டுக்கு காவல்துறை எப்படி நடந்துக்கணும் எப்படி வந்து சமூக விரோதிகள் அடக்கணும் கத்திய தூக்குறான் துப்பாக்கிய தூக்குறான் இன்னும் பத்திரிகையாளர் சொல்ற சில சம்பவங்கள் இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது சமூக விரோதிகள் கத்தியும் துப்பாக்கி மட்டும் இல்ல யார் வீட்டில் வலிமை இல்லாமல் இருக்கிறார்கோ தன்னுடைய ஆண்களை குடும்ப தலைவர்களை கட்டி போட்டு வைத்து பெண்களை சித்திர வைத்து செய்திருக்கிறார்கள் இதெல்லாம் எந்த நீதிமன்றத்தில் ப்ரூவ் பண்ண முடியும் எந்த தந்தையோ எந்த கணவனோ என் குடும்பத்தில் அப்படி நடந்திருக்குன்னு சொல்ல முடியுமா நீதிமன்றத்தில் ஏறி அந்த பெண்களுடைய வாழ்க்கை என்ன ஆகும் நடந்திருக்கா இல்லையா நம்ம நாட்டுல தமிழ்நாட்டில் சென்னைல நீங்க பத்திரிக்கையாளர் உங்களுக்கு எல்லா பொறுப்பும் இருக்கு கடமையும் இருக்கு நீங்க தான் நான்காவது தூண் நீங்க அறிவுரை சொல்லுங்க ஆலோசனை சொல்லுங்க நம்ம எடுத்துக்க சொல்லலாம் எதுங்க எவ்வளவு எங்க உயிர் என்பது விலை மதிக்க முடியாததுங்க எவ்வளவு கொடுத்தாலும் தாழும் ஒரு கோடி கொடுக்க சொல்லுவோமா சொல்லுங்க உங்க சார்பா நான் கோரிக்கை வைக்கிறேன் ஒரு வாங்க விமர்சனம் மருதுன்றதுக்காக அதிகமா கொடுக்க முடியுமா நான் விமர்சனம் தச்சுக்கிறேன் அப்படின்னு அதிகமா கொடுக்க முடியுமா நீங்க சொல்லுங்க நண்பர்கள் பத்திரிகையாளர்கள் ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க அது நியாயமானது காங்கிரஸ் பேரியக்கம் அந்த கோரிக்கை ஏற்று மாண்பு முதலமைச்சருக்கு அந்த கோரிக்கை வைத்து சொல்லலாம் நீங்க எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க நம்ம ஒன்னும் வெளிய வெளியே வேற ஆள் இல்ல உங்களுடைய ஆலோசனையை கேட்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாண்பு முதலமைச்சருக்கு கோரிக்கை வைக்க சொல்லுங்க எல்லாரும் சேர்ந்து ஒரே குரல் சொல்லுங்க எவ்வளவு வைக்கலாம் காங்கிரஸ் தரப்பில் இருந்து கண்டிப்பா நான் எங்களுடைய மூத்த தலைவர்கள் ஆலோசனை பண்ணி நாங்களும் எங்க ட்ரஸ்ட்ல இருந்து செய்வோம் எப்பொழுது இப்பொழுது முதற்கட்டமாக ஐந்து பேர் இந்த மரணமடைந்தவர்களுக்கு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக ஒரு லட்சம் ஒரு லட்சம் ரூபாய் இன்றே நான் அறிவிக்கிறேன் பத்திரிகையாளர்களுடைய ஆலோசனையை ஏற்று இன்னும் எங்கள் தலைவருடன் பேசி இன்னும் அதிகமாக என்ன செய்ய முடியுமோ நாங்கள் செய்யலாம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக இறந்தவர்கள் குடும்பங்களுக்கு ஒரு லட்சம் ஒரு லட்சம் இழப்பீடு வழங்கப்படும் அவருடைய பிள்ளைகளின் கல்வி செலவை எங்களுடைய அறக்கட்டளை ஏற்கும் வேற என்னவங்க உங்களுடைய சொல்லியாச்சு நீங்க இப்ப சொல்லுங்க கவர்மெண்ட் எவ்வளவு திருப்பதி இப்ப விலை மதிக்க முடியாத உயிர்கள் ஐந்து உயிர்கள் போயிருக்கு மாண்பு முதலமைச்சர் தாயுள்ளம் கொண்டவர் கருணையோடு அவர் எவ்வளவு வேண்டுமானாலும் அறிவிக்கட்டும் குறைந்தபட்சம் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அறிவிக்கட்டும் நன்றி ஓகே